அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டு நெல்லிக்காய் வீடியோ போட்டிருந்தோமுங்க. நெல்லிக்காய் எடுத்துகிட்டு வர்றது, அந்த துருவுனது, அதெல்லாம் அதெல்லாம் வந்து இப்போ ரெடி தயாராகிடுதுங்க. சாப்பிட்ற மாதிரி தயாராகிடுது. அதில் வந்து என்னென்ன தயாராகிருக்குதுன்னு பார்க்கலாங்க. வாங்க பாலு, கிட்ட வந்து காட்டுவாங்க. இது வந்து நெல்லிக்காய் பொடிங்க. இது காய வச்சா அரைச்சிட்டு வந்து வச்சுருக்குது. லேசாக கட்டி கட்டியாக இருக்குது, பொடிச்சா போயிருமுங்க. ம் நெல்லிக்காய் பொடி. அடுத்தது வந்து நெல்லிக்காய் துருவல் பார்த்துக்குங்க. நெல்லிக்காயை வந்து துருவனது. இதில் இப்போ தேனை கலக்க போகிறேங்க. இதில் தேனை கலக்க போகிறேன். இது வந்து தேன் கலந்து வச்சதுங்க. இது ஒரு மாதம் ஆகிடுது. ஒன்றா தேன் வந்து நல்லா உரியல. ஒரு மூணு நாலு மாதம் ஆனால் தான் நல்லா உரியுமுங்க. நல்லா உறிஞ்சி இது நல்லா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. எத்தனை நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாதுங்க. அதனால தான் நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்து தேனில் ஊற போட்டுறதுங்க. நீங்கள் அஞ்சு வருஷம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. பாருங்கள், அருமையாக ஊறிட்டுருக்குது. நீங்கள் போட்டு கிளறி விட்டுட்டீங்க, இல்லைன்னா அருமையாக இருந்திருக்கு. ம் நல்லா அடியில் நிற்கிதுங்க தேன். இந்த தேன் ஊற்றி ஊற்றி இது பண்ணுவா. இந்த இப்போவே தேன் பூச்சி ஆடுது பாருங்க. ஓப்பன் பண்ணி வச்சா தேன் பூச்சி வந்துடுது. இப்போ தேன் இதில் கலக்கிறது எப்படின்னு பாருங்க நீங்களே. இந்த அண்டாவில் தேன் இருக்குதுங்க. சாந்தி சல்லடை கூட கட் பண்ணுங்க. பார்த்தா உள்ள தேன் மூடித்தே வச்சுருந்தா, ஆனால் பார்த்ததுன்னா நிறைய தேன் பூச்சி வந்து உள்ளுழுந்து கிடக்குதுங்க. எல்லாம் கொசு தேனி வந்து உள்ளுழுந்து கிடக்குது. அதனால் வடிகட்டி ஊற்றிடலாம். ம் கீழே காட்டுங்க. இருங்க, நிறைய ஊற்றிக்கிறேன். நல்லா இருக்கு அப்போ தான். ம் பாருங்க, பூரா கொசு தேனியாக உள்ளே கிடக்குது. இப்படியே விட்டால் நீங்கள் எல்லாம் ஈய போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்ட்டுருவீங்க. நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்து ஊற்றியில் எடுங்க தேனை. ம் இங்கே ஜாம் மாதிரி மேலே ஊற்றுறது எடுங்க பால். ம் ஏன்னா அப்படி திருப்பி ஊற்றுறன்னு இருங்க ஒரு இது.
மனம் அருமையாக இருக்குதுங்க.
அப்புறம் தேன் மணக்கும் இல்லை. அதெல்லாம் ஃபுல்லாக தேன் ஊற்றியாச்சு. இப்போ தேன் ஊற்றுனதுக்கப்புறம் இப்படித்தான் இருக்குங்க, பார்த்துக்குங்க. இது வந்து ஊறணுங்க, ஒரு மாதமாவது ஊறணும். ஊறினதுக்கப்புறம் இதை அனுப்ப முடியும். இது வந்து ஒரு மாதம் ஊறுனது தேனில் அருமையாக இருக்குங்க. ஒரு இது ரெடி ஆயிடுச்சு. நெல்லிக்காய் பொடி, இந்த நெல்லிக்காய் லேகியம் வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. நாங்கள் மேற்கொண்ட தகவலை எல்லாம் சொல்கிறோம். நெல்லிக்காயை தொடாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த முடியாது. அதனால் உங்கள்கிட்ட நெல்லிக்காய் இருந்தால் இந்த மாதிரி பதப்படுத்தி வச்சுக்கோங்க. எல்லோரும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.